அந்த மலக்குகளை எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கிறானோ அந்த சின்ன வட்டத்தை தான் அறிவார்களே தவிர அதை தாண்டி வேற ஒன்று என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. இப்ப நம்ம எல்லாம் இங்க கூடி இருக்கிறோம், இது ஜிப்ரீலுக்கு தெரியுமா? தெரியாது. மீகாயிலுக்கு தெரியுமா? தெரியாது. உங்களை விசாரிக்கிறதுக்கு முன்கருணைக்கு வரப்போற அவருக்கு தெரியுமா? அவர் அங்க போகும்போது உங்களை பத்தி அவருக்கு தெரியும். உங்களை கொண்டு வச்ச உடனே, என்னை கொண்டு வச்ச உடனே விசாரிக்க வருவார, அப்பதான் அவருக்கு உங்களை பத்தி தெரியுமே தவிர இப்ப நீங்க உங்களை வந்து சுத்திட்டு இருப்பாரா? தெரியாது. என்கிட்ட இருக்கிற அந்த கிராமன் காத்திபின் என்ற எழுத்தர்களுக்கு உங்களை பத்தி ஏதாவது தெரியுமா? தெரியாது. உங்கள்கிட்ட இருக்கிற கிராமன் காத்திபினுக்கு என்னை பத்தி ஏதாவது தெரியுமா? தெரியாது. எனக்குன்னு நியமிக்கப்பட்டவருக்கு அந்த டியூட்டி தெரியும். அவர் வந்து உங்கள்கிட்ட உள்ள ஒரு செயலும் அவரால் பார்க்க முடியாது. இப்படித்தான் அல்லாஹ் படைச்சிருக்கான் என்பதை மலக்குகள் கொடுத்த வாக்குமூலத்திலிருந்து என்ன செய்றோம், விளங்கிறோம். மலக்குகளுக்கு முடியல. அதுதான் அல்லாஹ் சொல்றான், குல்லா யஅலமு மன் ஃபி ஸமாவாத்தி வல் அர்லி அல் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் சரி பூமிகளிலும் சரி பூமியிலும் சரி மறைவானது அறிகிறது அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல. இந்த மறைவானதை அறிந்து கொள்வதற்கு பாருங்க, மனுஷ மத்தவன் அறிகிறதுக்கு ஒவ்வொரு காரணிகள் எல்லாம் ஏற்படுத்தியிருக்கான். நம்ம கண்ணை கொண்டு அறிகிறோம், காதை கொண்டு அறிகிறோம், அதுக்கு ஒரு எல்லையை போட்டிருக்கான் அல்லாஹ். அந்த எல்லைக்கு உட்பட்டு அறிகிறது தான் மற்ற எல்லாத்துக்கும் நான் கொடுத்திருக்கேனே தவிர மறைஞ்சு இருக்குது பாருங்க, எங்க இருக்குன்னு என்னன்னு தெரியல, அதையும் அறியக்கூடிய ஆற்றலை வந்து நான் மட்டும்தான் வச்சிருக்கிறேன் அல்லாஹ் அப்படி சொல்ல சொல்றான். குல் சூரத்து நம்லு எறும்புங்கிற அத்தியாயத்துல அறுபத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லில் கைப இல்லல்லாஹ். வானங்களிலும் பூமியிலும் மறைவானதை அல்லாஹ்வாகிய என்னை தவிர எவனும் அறிந்து கொள்ள முடியாது. மறைஞ்சு இருக்கிறது அறிகிறது நான் மட்டும்தான். முடிஞ்சு போச்சு. மலக்களுடைய நிலைமை இது. மலக்குகளுக்கு அடுத்தபடியாக வலிமையான படைப்பு எது? மனுஷனா? இல்ல. மனுஷனை விட வலிமையான மனிதனுக்கு பகுத்தறிவுல ஈக்குவலான ஒரு படைப்பு இருக்குன்னு கேட்டா ஜின்னுங்கிற ஒரு படைப்பு அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இந்த ஜின் என்ற படைப்புக்கு மறைவான தெரியுமா? ஒரு ஜின்னுங்க இருக்குது, இங்க இருக்கிற அந்த ஜின்னுக்கு இதே நேரத்துல திருச்சியில ஒரு நடக்கிறது தெரியுமா? அதுக்கு தெரியாது. இங்க இருக்கிற ஜின்னுக்கு அந்த பள்ளிவாசல்ல ஈத்கா பள்ளி என்ன நடக்கும் தெரியுமா? தெரியாது. அங்க போனா அது தெரியும், இங்க வந்தா இது தெரியும். ஜின்னுகள் இங்க வரும், அங்க போய் இங்க போவோம். இங்க உட்கார்ந்து இருக்கிற ஜின்னுக்கு அந்த பள்ளிவாசல்ல என்ன இருக்குன்னு தெரியாது. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஜின்னுக்கு அடுத்த வீட்டுல என்ன இருக்குன்னு தெரியாது. அந்த ஜின்னு இங்க இருந்தால் இங்க உள்ள பார்க்கும், இதை தாண்டி போனா அதை பார்க்க இதை பார்க்காது. அப்ப அந்த ஜின்களுக்கு மறைவான விஷயங்களை அறிகிற ஆற்றல் எல்லாம் கொடுத்திருக்கானாங்கிறது நம்ம வந்து ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். Quran ல நம்ம அப்படி அப்படின்னு சொல்றாங்க, ஜின்னை வச்சு ஏமாத்துறங்கிறவன் ஜின்னுக்கு மறைவானது தெரியும், அது திருடர்களை கண்டுபிடிச்சிரும், என்ன அதுதான் மைப்போட்டு பாக்குறாங்களாம். அப்ப இந்த ஜின்களை பற்றி Quran சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் என்ன? அவங்களுக்கு அறிவு இருக்குன்னு Quran சொல்லுது, பகுத்து உணர்ற அறிவு இருக்குன்னு Quran சொல்லுது, வணக்கத்தை கடமையாக்கி இருக்கிறான், ஆற்றல் அதிகமா இருக்குன்னு Quran சொல்லுது. ஆற்றல் என்ன? அந்த வலிமை. இதை எனக்கு தூக்க முடியாது, தூக்கிவிடும், அவ்வளவுதான். இதை இடிக்கிறதுக்கு நான் கொஞ்சம் சிரமப்படுவேன், சிரமம்லாம் இடி தள்ளிட்டு போயிடும். இதுதான் கொடுத்திருக்கானே தவிர மறைவானது அறிகிற ஆற்றல் கொடுத்திருக்கானா? இல்ல.
அதுக்கு அல்லாஹ் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை சொல்லி காட்டுறான். பைத்துல் முகத்தஸ் தெரியுமில, மஸ்ஜிதுல் அக்ஸா ஜெருசலத்துல இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு தான் இன்னைக்கு பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இழந்து நிக்கிறோம். ஒரு ரெண்டு பேரும் முதல் ஒரு இழந்தோம். ரெண்டாவது சலாஹுத்தீன் அய்யூப் மூலமா அல்லாஹ் இணைஞ்சாத மீட்டான். இப்ப மறுபடியும் இழந்து நிக்கிறோம். அப்ப அந்த பைத்துல் முகத்தஸ்ங்கிற அந்த பள்ளிய கட்டினது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் ஆரம்பத்தில் கட்டினது. இப்ப இல்ல, இந்த வடிவம் இல்ல. இது முந்தி ஆரம்பம் உள்ள அந்த பள்ளிவாசல் இருந்த கட்டினது எப்படி காபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்களோ அதே மாதிரி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தான் இதை கட்டுறாங்க. பைத்துல் முகத்தஸ மறுநிர்மாணம். அது கூட மறுநிர்மாணம் என்ன, நாற்பது நாள் இடைவெளியில தான் நல்லா கட்டப்பட்டுச்சுன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. காபத்துல்லா கட்டி நாற்பது நாளைக்கு பிறகு பைத்துல் முகத்தஸ் கட்டப்பட்டுச்சு. நாற்பது நாள்ல கட்டப்பட்டுச்சுன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதையும் கட்டிருக்கணும். காபா கட்டி முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்து இங்க ஒண்ணு கட்டிருக்கணும்னு வழங்குது. புனர் நிர்மாணம். அது ஒரு நல்ல எப்படி காபாவை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி இருந்தா கூட புனர் நிர்மாணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பண்ணாங்க. அதே மாதிரி பைத்துல் முகத்தஸையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க. புனர் நிர்மாணம் யார் பண்றா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பண்றாங்க. நல்லா எப்படி பண்றாருன்னா அவருக்கு நல்லா ஜின்களை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அப்ப ஜின்கள்ட்ட வேலை வாங்குறாரு, சீக்கிரம் முடியும், பக்காவா முடியும். அந்த காலத்துல இதெல்லாம் கிடையாது பாருங்க, சாரம் போட்டு யாரும் வாங்கி பெரிய உயரமா கட்டுறாந்தா அதெல்லாம் கஷ்டம் இல்லாம இது என்னஞ்சிரேன் ஈஸியா கட்டிட்டு போயிரும்னு சொல்லி ஜின்கள் மூலமாகத்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை கட்டுறாங்க. எதை கட்டுறாங்க? பைத்துல் முகத்தஸை கட்டுறாங்க. கட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது அது வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு பெரும்பகுதி வேலை முடிஞ்ச உடனே பெரும்பகுதி வேலை முடிஞ்சிருச்சு, ஆனா வேலை கொஞ்சம் பாக்கி இருக்குது. அந்த நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மூத்தா போயிடுறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டின சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிட்டாங்க? அல்லாஹ் வந்து ஜின்களை யாருக்கும் வசப்படுத்தி கொடுக்கல. சுலைமான் இருக்காரு, அவர் கட்டுப்படணும்னு ஆக்கணும்னு பயந்துகிட்டு என்ன செய்யுது? ஜின்கள்லாம் கட்டுப்பட்டு நடக்குது. பள்ளிவாச வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பெரும்பகுதி எவ்வளவுலாம் வரல, வேலை பாக்கி இருந்துச்சு, முடிஞ்சிருக்கு. முடிஞ்சு முடியாம இருக்கும் பொழுது அவர் மூத்தா போயிட்டாரு. இப்ப மூத்தா போன உடனே ஜின்களுடைய நிலைமை என்ன? இப்ப ஜின்கள் என்ன பண்ணணும்? ஆள் மண்டை போட்டா இனிமே நம்ம ஃப்ரீ, இனிமே நம்ம சுதந்திரமா போயிடலாம் அப்படின்னு போயிடக்கூடாது. அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி மூத்தாக்குறான்னு கேட்டா, Quran ல உள்ளது, நான் ஆயத்து நம்பர்லாம் சொல்றேன். எப்படி எல்லாம் மூத்தாக்குறான்னு கேட்டா, அவரு கைத்தறி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, வச்சு நின்றுகிட்டு இருக்கிறாரு. நின்றுகிட்டு இருக்கும் போது மூத்தாயிட்டாரு. கைத்தறி எதுக்கு வைக்கிறாருன்னு கேட்டால மூத்தாக்குறதுக்காக அவருக்கு கைத்தறி இருக்கும் போது நின்றுலாம், மூத்தா போனாலும் மூணு காலம் ஆயிடுதுல, ரெண்டு காலில் ஒருத்தர் நிக்க முடியாது செத்த பிறகு. உசுரோடு தான் ரெண்டு காலில் நீங்க நிக்க முடியும். நின்ற மாதிரி மூத்தா போயிட்டீங்கன்னா விழுந்துருவீங்க. ரெண்டு காலம் உங்களுக்கு நிக்க முடியாது. மூணு காலில் நிக்கலாம். முக்காலில நீங்க செய்றீங்கல்ல, முக்காலி பாத்திருக்கீங்கல்ல, மூணு கால நின்றும்ல, ரெண்டு காலை வச்சா நிக்காதுல, மூணு கால ஆட்டோலாம் ஓடுதுல, பேலன்ஸ் இல்லாம டூ வீலர் பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? அப்ப இது இந்த நிக்கல இந்த மூணு அது மாதிரி தான் வழங்குதா? அப்ப செத்து போனாலும் என்ன செய்யும்? நிக்க முடியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கைத்தடியை வச்சுக்கிட்டு நிக்கிறாரா, நின்ற மணிக்கு மூத்தா போயிடுறாரு.
மூத்தா போன உடனே ஜின்களுக்கு தெரியல, இந்த கண்காணிச்சு நிக்கிறார் இருந்தாலே மூத்தா போயிட்டாரு. கட்டுமான பணியை பார்வையிட்டுக்கிட்ட மூத்தா போயிட்டாரு. கட்டுமான வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஜின்கள் என்ன பண்ணிருச்சு, இந்த ஆளு நின்று ஒரு பயங்கரமா கண்காணிச்சுட்டு இருக்கானதாலே விடக்கூடாது, இன்னும் பயங்கர வேலை நடந்துகிட்டு இருக்கு. நடந்து வேலை முடிகிற கட்டம் வரைக்கும் நிக்கிறாரு. அது ஏதோ நிக்கிறாரு, அது அது ஒண்ணுமே வழங்கல. இன்னும் இப்படி நின்றுட்டு இருக்கிற அவ்வளவு நேரமா என்ன ஆச்சு, உசுரோட இருக்காரா இல்லையா ஒண்ணுமே தெரியல. கடைசியா வேலையெல்லாம் முடியுது, வேலையும் முடியுது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அந்த கரையான விட்டு அறிக்கை விடுறான். அந்த இதை ஒரு காலை ரெண்டு கால மனுஷன் காலை விட்டு கைத்தடி இருக்கு பாருங்க, கைத்தடியை வந்து கரையா அரிக்குது. கரையா அரிச்சு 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 கொஞ்சம் குறைஞ்ச போட்டு விழுந்துருச்சு. விழுந்துட்டாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். பொத்துன்னு கீழே விழுகுறாரு. கீழே விழுந்தவனதான் வந்து தொட்டு பார்க்கவோ என்னைக்கே மூத்தா போனது தெரியுது. ஆள் மூத்தா போய் நின்றுட்டு இருக்காரு, கரையா அரிச்சில நம்ம இது பண்ணி இருக்குன்னு சொல்லி. அது நல்லா சொல்றான் பாருங்க Quran ல சபாங்கிற சூரா உள்ள சூரத்து சபா பதினாலாவது வசனத்துல சொல்றான், பலம்மா கலைனா அலைகள் மௌத், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மௌத்தை நாம் விதித்த பொழுது மா தல்லஹும் அலா மௌத்திஹி இல்லா தாபத்துல்லர், அவர் மரணித்ததை ஜின்களுக்கு வந்து கரையான்கள் தான் சொல்லிக் கொடுத்தன. தாபத்துலன்னா பூமியில ஊந்து போடக்கூடிய பூச்சி வட்டைகள், அவைகள் தான் காட்டி கொடுத்தன. எப்படி காட்டி கொடுத்தன? தகுல மின்சா தகு, அவருடைய கைத்தடியை அந்த சாப்பிட்டு அரித்து காட்டி கொடுத்து விட்டது மூத்தான செய்தியை. பலம்மா ஹர்ர, சுலைமான் விழுந்த உடனே தபையனத்தில் ஜின்னு, ஜின்கள் புரிந்து கொண்டன. இதான் பாயிண்ட் நல்லா சொல்றது. அல்லவ் கானு யஅலமூனல் கைப, மறைவான விஷயம் நமக்கு தெரிந்திருக்குமானால் மாலபிசு பில் அதாபில் முஹீன், இப்படி ஒரு அதாபு பட்டிருக்க வேண்டியது இல்லையே, தெரியாம போச்சு. அந்த மூத்தா போய் இருந்திருக்கு அது தெரியல நமக்கு. இதுதான் வலிமை. வலிக்கிட்டீங்களா? உடல் வலிமை இருந்துச்சே தவிர, இடிச்சு தள்ளுற வலிமை இருந்துச்சே தவிர, இந்த இருக்காரு சுலைமா நின்றுட்டு தான் இருக்காரு, உசுறு இருக்குதா இல்லையான்னு தெரியல. ம் ஏது தெரியல சின்னுக்கு. இந்த மூத்தா போன செய்தி அன்னைக்கே தெரிஞ்சிருச்சுன்னா இத்தனை நாள் போட்டு கஷ்டப்பட்டு இருந்திருக்கோம். இந்த ஆள் அன்னைக்கே மண்டை போட்டு இருந்திருக்காரு. நம்ம இவ்வளவு நாள் போட்டு இவருக்கு பயந்துகிட்டு இவ்வளவு வேலையை பார்த்திருக்கிறோமே, இவ்வளவு அதாப்பட்டிருக்கிறோமே அப்படின்னு ஜின்கள் சொன்னதாம். அல்ல அந்த ஜின்களை வந்து மறைவானது தெரியும்னு மக்கள் நம்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி, அப்படிலாம் ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஜின்களே தங்கள் வாயினால வாக்குமூலம் கொடுத்தபடி எடுத்து காட்டுறான். எப்படி காட்டுறான்? அல்லவ் கானு யஅலமூனல் கைப், மறைவான விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்குமையானால் மாலபிது பில்லதாபில் முஹீன், இந்த இழிவுபடுத்துற ஒரு வேதனையில நம்ம மாட்டிருக்க மாட்டோமே, முப்பது நாள் தேவையில்லாம கஷ்டப்பட்டு போயிட்டோமே, அன்னைக்கே தப்பிச்சு ஓடி போயிருக்கலாமே அப்படின்னு ஜின்கள் சொன்னது. என்ன வழங்குது? மனிதனை விட ஆற்றல்ல வலிமையில கண்மூடி திறப்பதற்குள்ள எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வலிமை பெற்றிருந்த ஜின்களுக்கு என்ன தெரியல? மறைஞ்சு இருக்கிறது தெரியல, கிட்டத்தான் இருக்குது. ஒண்ணு அதாவது உசுரோட.